இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில வந்து drugs வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. செக்ஷுவல் லைஃபையும் அவங்க மென்டல் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணாதா?
நம்ம ஊரில் கூட சில பார்ட்டிகள் அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. ஆல்கஹாலோட sex, அதோட alcohol plus drugs plus sex இப்படி வருது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு தான். ஒன்று கெம் செக்ஸும் ஆபத்து. ஏன்னா ஒரு ஹெச்ஐவி தடுப்பு பற்றிய பயமெல்லாம் போயிடும். ஷேக்ஸ்பியரே சொல்லியிருக்காரு, செக்ஸை தூண்டும் மது, பர்ஃபார்மன்ஸை பின்னால் குறைச்சிரும் அப்படின்னு. போதை மருந்துகள் எடுக்கிறதுனால கண்டிப்பாக ஆண்மை குறைவு வரும். இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள். ஆண்மை குறைவுக்கு ஒரு காரணம் வந்து இந்த போதை மருந்துகள், ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இதெல்லாம் கூட ஒரு முக்கியமான காரணங்கள். பர்ஃபார்மன்ஸில் தொடர்ந்து நல்லா பண்ண முடியாது, ஆண்மை குறைவு வரும். அவங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்கும், பயம் இருக்காது, என்ன நடக்கும் எதிர்காலத்தை பற்றிய பயம் போயிடும். அதனால் அவங்களுக்கு அந்த ரேப் பண்ணுறதோ அதனுடைய கான்சிக்வன்சஸோ ஒன்றும் தெரியாது. இந்த போதை மருந்துகள் எல்லாத்திற்குமே இந்த குணம் இருக்குது. மூளையின் லாங் ரன்னில் எடுக்கும்போது மூளை ஷ்ரிங்க் ஆகிடும், பாடியில் பல்வேறு உறுப்புகளும் பாதிப்புக்குள்ளாகும், ஆண்மை குறைவு உட்பட.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ நம்ம கூட இந்த காணொலியில செக்ஸாலஜிஸ்ட் டாக்டர் காமராஜ் இருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா drugs இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில வந்து drugs வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. இது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு செக்ஷுவல் லைஃபையும் அவங்க மென்டல் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணாதா?
கெம் sex அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து பல நாடுகளில் ரொம்ப காமன். பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த பார்டர்லாம் ரொம்ப காமன். அங்கேருந்து போதைப் பொருட்களை கடத்தி வந்து அதை எடுத்துக்கொண்டு செக்ஸுக்கு பயன்படுத்துறது. செக்ஸை இன்னும் கொஞ்சம் ரொம்ப இது என்ஜாய் பண்ணணும்னு இப்போ சில நம்ம ஊரில் கூட சில பார்ட்டிகள் அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. ஆல்கஹாலோட sex, அதோட alcohol plus drugs plus sex இப்படி வருது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு தான். ஒன்று கெம் செக்ஸும் ஆபத்து. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு ஹெச்ஐவி தடுப்பு பற்றிய பயமெல்லாம் போயிடும். ஸோ ஹெச்ஐவி பால்வினை நோய்கள் பரவுறதுக்கு இது நிறைய பேர் இங்கே வந்து பேசும்போதே அப்படி தான் சொல்லுவாங்க. டாக்டர் என்ன நடந்துன்னே தெரியல, பார்ட்டிக்கு போனேன், நிறைய ஆல்கஹால் சாப்பிட்ருந்தேன், அதுக்கப்புறம் sex பண்ணேன், என்ன நடந்தது, எனக்கு காண்டம் போட்டோமா இல்லைன்னே தெரியல அப்படின்ற மாதிரி பய பயந்து போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நிறைய இருக்காங்க. அது ஒரு பக்கம். இந்த மருந்துகள் ஆரம்பத்தில் ஒரு எக்ஸைட்டேஷன் கொடுக்கும், ஆல்கஹால் உட்பட. ஆனால் நாளடைவில் ஆண்மை குறைவை பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆல்கஹாலும் அப்படி தான், போதை மருந்துகளும் அப்படி தான். ஆரம்பத்தில் ரொம்ப எக்ஸைட்டேஷன், த்ரில்லிங்காகலாம் இருக்கும். கொஞ்ச நாள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனை. இதை வந்து ஷேக்ஸ்பியரே சொல்லியிருக்காரு, செக்ஸை தூண்டும் மது, ஆனால் பர்ஃபார்மன்ஸை பின்னால் குறைச்சிரும் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப கொஞ்சமாக ஆல்கஹால் எடுத்திங்கன்னா உங்கள் இன்ஹிபிஷன் குறைஞ்சிரும். அதனால தான் நிறைய பேர் நிறைய பேசுகிறது, அவங்க சாதாரணமாக செய்யாத விஷயங்கள்லாம் செய்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க எக்ஸைட்டேஷனில். இது ஒரு பக்கம். லேட்டர் வந்து தொடர்ந்து ஆல்கஹால் நீங்கள் சாப்பிடும்போது லிவர் ப்ராப்ளம் வரும். லிவரில் ப்ராப்ளம் வரும்போது அவங்களுக்கு ஒரு மேஜர் சிக்கல்கள் வரும். லிவர் டேமேஜ் ஆகி சிரோசிஸ் இந்த மாதிரி நோய்கள் வரும்போது டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் குறைந்து போய் ஃபீமேல் ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன் அவங்க பாடியில் அதிகமாயிரும். அதனால் ஆண்மை குறைவு, விர விரப்பை சின்ன சுருங்கிறது, ஆணுறுப்பு சுருங்கிறது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். நிறைய இளைஞர்கள் வந்து இது தெரியாமல் ஆல்கஹாலை வந்து ரொம்ப ஜாலியாக எடுத்துக்குவாங்க. ஆனால் நாளடைவில் அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து drugs அதிகமாக யூஸ் பண்ணால் வந்து அவங்க நினச்சிக்கிறாங்க இந்த மாதிரி பெட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த பெர்ஃபார்மன்ஸ் சைடு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகணும். அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆனால் இனிஷியலாக நல்லாயிருக்கும். இந்த இப்போ ட்ரக் எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த வாரம் நல்லாயிருக்கும். ஆனால் தொடர்ந்து அதை அவங்க அதோடு நிறுத்த போகிறதில்ல. இப்போ ஆல்கஹால் சாப்பிட்றவங்க அன்றைக்கி ஒன்று நிறுத்திடுறாங்களா, வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க கன்டினியூ பண்ணுவாங்க. பல பேர் மந்த்லி எடுக்கலாம், சில பேர் வீக்லி எடுக்கலாம், சில பேர் டெய்லி எடுக்கலாம், இல்லை வாரத்தில் ரெண்டு மூணு நாட்கள் எடுக்கலாம். ஆல்கஹால் நிறைய எடுக்க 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 அவங்களுடைய கல்லீரல் பாதிக்கப்படும் ஒன்று, மூளையும் பாதிக்கப்படும். போதை மருந்துகள் எடுக்கிறதுனால கண்டிப்பாக ஆண்மை குறைவு வரும். இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள். ஆண்மை குறைவுக்கு ஒரு காரணம் வந்து இந்த போதை மருந்துகள், ஸ்மோக்கிங், ஆல்கஹால், இதெல்லாம் கூட ஒரு முக்கியமான காரணங்கள். அப்போது அவங்களால பர்ஃபார்மன்ஸில் தொடர்ந்து நல்லா பண்ண முடியாது, ஆண்மை குறைவு வரும், தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாது, ஈடுபட்டாலும் முழுமையான உச்சகட்டம் அடைகிற வரைக்கும் பண்ண முடியாது. விரைப்புத்தன்மை வந்து கிரேடு த்ரீ டூன்னு குறைஞ்சி போயிடும், கிரேட் ஃபோர் தான் நார்மல். இது முதல் நாள் வர்றதில்லை, தொடர்ந்து எடுக்கும்போது பல சரிவுகளில் இது ஒரு முக்கியமான சரிவாக இருக்கும்.
இப்போது நிறைய சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க கூட ஸ்டஃப் யூஸ் பண்ணுறாங்க, கஞ்சா இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால அவங்க வந்து மைண்டும் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்பாயில் ஆகுது. ஏன் நிறைய ரேப் பண்ணுறவங்களாம் வந்து கஞ்சா யூஸ் பண்ணிட்டு ரேப் பண்ணுறாங்க?
இல்லைங்க, அதாவது ஒரு இன்ஹிபிஷன் அவங்களுக்கு போயிடும். அதாவது சாதாரண ஒரு நபர் செய்ய மாட்டாங்க. இப்போ நாமெல்லாம் சாதாரணமாக பல விஷயங்களை செய்ய மாட்டோம். கஞ்சா போன்ற அடிக்ஷனுக்குள்ளே போகும்போது அவங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்கும், பயம் இருக்காது, என்ன நடக்கும் எதிர்காலத்தை பற்றிய பயம் போயிடும். அதனால் அவங்களுக்கு அந்த ரேப் பண்ணுறதோ அதனுடைய கான்சிக்வன்சஸோ ஒன்றும் தெரியாது. சாதாரண கோபத்திலேயே போய் ஒரு ஆள் டீ கடையில் சண்டை போட்டு கத்தி எடுத்துகிட்டு வந்து குத்துறது இல்லையா? அப்போது சாதாரண கோபமே அவ்வளோ வெறியை ஏற்படுத்தும் போது டோட்டலாக கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த இன்ஹிபிஷனே போயிடும்.
எதிர்காலத்தை பற்றி என்ன நடக்கும், நாளைக்கு பிரச்சனையில் மாட்டிக்குவோம், இந்த சென்ஸ் எல்லாம் குறையும் போது அவங்க காட்டுவாசிகள் மாதிரி அவங்க நினச்சதை கோபத்தை வெளிப்படுத்த முடியும், ரேப் பண்ண முடியும். அவங்களால அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணிகிட்ருவாங்க. அந்த இன்ஹிபிஷன் காமன் சென்ஸுக்கு இல்லாமல் இருக்கிறதுனால அப்புறம் தண்டனை கிடைக்கும்போது வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த போதை மருந்துகள் எல்லாத்திற்குமே இந்த குணம் இருக்குது. மூளையின் லாங் ரன்னில் எடுக்கும்போது மூளை ஷ்ரிங்க் ஆகிடும், பாடியில் பல்வேறு உறுப்புகளும் பாதிப்புக்குள்ளாகும், ஆண்மை குறைவு உட்பட.
இப்போ பொதுவாக உங்களோட பதிவுலேயே நீங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருப்பீங்க, பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் இல்லாட்டி வந்து ஆண்மை குறைவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயம். ஒரு பயம் அப்படின்ற ஒரு அச்சம் வந்துட்டாலே வந்து அங்கே வந்து அவங்க லேக் ஆயிடுவாங்க. ஸோ எல்லாமே கனெக்டட் டு மைண்டு தான். அப்போது இந்த மாதிரி வந்து கஞ்சா, அளவுக்கு அதிகமான ட்ரிங்க்ஸ் இது யூஸ் பண்ணுறதுனால மூளை மங்கிடுச்சுன்னா அப்போ ஃப்யூச்சரில் அவங்களால எப்படி டாக்டர் உடல் உறவு வச்சுக்க முடியும்?
வைக்க முடியாது. இல்லை, அதாவது இது ரெண்டு வகை, உடல் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள். உடல் சார்ந்த பிரச்சனைகளால் ஆண்மை குறை வரலாம், அது தனி. ஆனால் மனமே ஒரு, இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பேசிக்கிட்டு இருக்க ஒருத்தர் வந்து விரைப்புத்தன்மை இருக்குமா? இருக்காது. இது ஒரு ஆஃபீஸு அப்படி இருக்கும். அப்போ விரைப்புத்தன்மை வர்றதுக்கு அவருக்கு மனதில் ஒரு ஸ்பெஷலான சென்ஸ் வேண்டியிருக்கு, கோபம் வர்ற மாதிரி. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹார்மோன் சுரக்கணும், நைட்ரஸ் ஆக்சைடுன்னு மேலே மூளையிலேருந்து சுரக்கணும். அதுக்கப்புறம் அது இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் ஆணுறுப்பில். அப்போது விரைப்புத்தன்மை அவங்களுக்கு வரும். ஸோ இப்போ ஒரு கார் ஓட்டிகிட்டு இருக்காரு, ஒரு பதட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்காரு, யாராவது வெட்ட வர்றாங்க, இல்லை சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, அப்போது வந்து அந்த நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்காது, விரைப்புத்தன்மை வராது. இது ஒரு பக்கம். அப்போது உணர்வுகள் ரொம்ப முக்கியம் விரைப்புத்தன்மை அடையிறதுக்கு. உடல் ரீதியான காரணங்களை தனியாக வச்சுட்டோம்னா உணர்வுகள் ரொம்ப முக்கியம். ஸோ கவலையோடு இருக்கிறோம், கோபத்தோடு இருக்கிறோம், வன்மத்தோடு இருக்கிறோம்னா அவங்களுக்கு விரைப்புத்தன்மை வராது. இது ஒரு பக்கம். இரண்டாவதாக தொடர்ந்து இவங்க மருந்துகள் எடுக்கும்போது ஒன்று மூளையை பாதிக்கிறது ஒரு பக்கம், உடலையும் பாதிக்கும். கல்லீரலை பாதிக்கும், ஆணுறுப்புனுடைய இரத்த நாளங்களை பாதிக்கலாம், உடலில் கிட்னியை பாதிக்கலாம், பல்வேறு உறுப்புகளையும் பாதித்து இந்த நோய்கள் அவருக்கு கியூமுலேட்டிவான பிரச்சனைகளை உண்டு பண்ணும், நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதில் ஒன்று வந்து ஆண்மை குறைவு.
இப்போ இந்த மைண்ட் ரீதியாக நீங்கள் சொன்னீங்க, உடல் ரீதியாக என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும் டாக்டர்?
அதான் இப்போ வந்து ஆல்கஹால் இந்த பொருட்கள்லாம் எடுக்கும்போது கல்லீரல் இமீடியட்டாக பாதிக்கும் ஒன்று. அடுத்து வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப ரெக்லெஸ்ஸாக இருந்தாங்க அப்படின்னா ஆணுறுப்பு இரத்த ஓட்டம் பாதிக்கும், ஹார்ட் அட்டாக் வரலாம். இரத்த குழாய்கள் சுருங்குறதன் மூலமாக பல மருந்துகள்னால ஹார்ட் அட்டாக் வர முடியும்.
இப்படி நிறைய மூளை ஷ்ரிங்க் ஆகும், மூளை வந்து ஷ்ரிங்க் ஆகும், மூளையில் பல்வேறு பகுதிகள் செயல்படாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இது எல்லாமே பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் மருந்துகளை லாங் ரன் எடுக்கிறது வந்து கண்டிப்பாக, ஆல்கஹால்லாம் நம்ம ரொம்ப சோஷியல் ட்ரிங்க்குன்னு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆனால் கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்புகளை அது ஏற்படுத்தும்.
இப்போ இருக்க ஃப்யூச்சரில் இப்போவும் சரி, கரண்ட்லேயும் சரி, ஃப்யூச்சர் எல்லாமே ஐடி செக்டார்ஸாக இருக்கட்டும், நார்மல் பீப்புள் கூட இப்போ ஒரு பப்புக்கு போகலாம், ஒரு பார்ட்டி பண்ணலாம்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த சோஷியல் ட்ரிங்கர்ஸாக இருக்காங்க. Having a bit will become a ஹேபிட்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது இப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னா அப்போ ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போயே நிறைய பேர் நாற்பது ஐம்பது வயதில் இறந்து போகிறவங்க நிறைய பேர் நான் பார்க்குறேன். அவங்களாம் இருபத்தெட்டு முப்பது வயதில் சும்மா ட்ரிங்க் பழகுனவங்க. அப்புறம் ஏதாவது ஒரு கவலை வரும்போது, கவலை வராமல் எப்படி இருக்கும் மனுஷனுக்கு, ஏதாவது ஒரு கவலை வரும்போது அதை மறக்கிறதுக்கு நான் ட்ரிங்க் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெகுலரான ட்ரிங்கர்ஸாக மாறிடுவாங்க. ரெகுலராக ஹேபிட் மாறும்போது அவங்களுக்கு வந்து அதுலேருந்து விடுபட முடியாது. அதை எப்படி விடுபடுறோம்? இப்போ ஒரு நடிகர் சமீபத்தில் இந்தி நடிகர் சொல்லியிருந்தார், முஸ்லீம் நடிகர் அவர் வேறு, நான் வந்து எதையுமே தொடமாட்டேன், கவலை இல்லாத மனுஷன் எல்லாம் நினச்சாங்க. நான் விவாகரத்தான உடனே ரொம்ப டிப்ரெஷனில் போய் டெய்லி பாட்டில் பாட்டிலாக மது அருந்தி ஒரு ரெண்டரை ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் நான் ரொம்ப குடித்து போயிருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே வந்தேன் அப்படின்னு பேட்டியெல்லாம் கொடுத்தது நமக்கெல்லாம் தெரியும், இப்போ தான் வந்திருந்தது. அப்போது இந்த மாதிரி பழக்கங்களை கண்டினியூ பண்ணுறதுல இந்த பிரச்சனைகள் இருக்குது. என்றைக்காவது உங்களுக்கு சோகம்னு நீங்கள் நினைக்கும்போது அதை போக்குவதற்கு நீங்கள் வேறு வழிகளை தேடாமல் மருத்துவரை பார்க்கலாம், கவுன்சிலர்ஸ், தெரப்பிஸ்ட் இருக்காங்க, இல்லை நீங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒரு பத்து விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு பிடித்த விஷயங்களை தொடர்ந்து பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், நல்லா ஆழ இழுத்து மூச்சு விடலாம், டெம்ப்ரவரியாக அது வலியலை மன அழுத்தத்தை குறைக்கும். இப்படி ஒரு பத்து பாயிண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ஆல்கஹால் தான் சரண்டர் ஆனாங்கன்னா பிரச்சனை வரும். இவருக்கு விவாகரத்தாயிருக்கு அந்த நடிகருக்கு. விவாகரத்தானோடனே அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு, விவாகரத்தானது அது அவங்களுக்கு பிடிக்காத காரணத்தினால மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க, இவர் அன்பு வச்சிருக்கலாம், பட் அவங்களால வாழ முடியலைன்னு ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போகும்போது ஆல்கஹால் தான் தீர்வுன்னு போனார்னா அவர் வாழ்க்கையும் போயிடும். ஸோ அதுலேருந்து மீண்டு வந்ததே ஆச்சரியம் தான். பொதுவாக மீண்டு வர முடியாது, பெரும்பாலானவங்க வாழ்க்கை காலியாகிடும்.
மிக சிறப்பு டாக்டர், நன்றி.
வணக்கம்.